அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலத்தில் உள்ள புகழ்பெற்ற சபரிமலையில் இந்த ஆண்டு மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜை காலம் கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி துவங்கியது. அதையடுத்து மண்டல பூஜை காலத்தின் முக்கிய நிகழ்வான சபரிமலை ஐயப்பனுக்கு கடந்த டிசம்பர் 25ஆம் தேதி மகா தீபாராதனை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மறுநாள் டிசம்பர் 26 மணியோசையும் சரண கோஷங்களும் முழங்க ஐயப்பனுக்கு பிரதான மண்டல பூஜை நடந்தது. இந்த நிலையில் சபரிமலையில் மகர ஜோதி தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க நிலையில் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மகர ஜோதியை பற்றி தான் பல அரிய தகவலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலையில் டிசம்பர் 30ஆம் தேதி மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்பட்டது. 2025 ஜனவரி 14ஆம் தேதி மாலை சபரிமலை ஐயனுக்கு மகர விளக்கு பூஜை நடைகிறது. மகர ஜோதி தரிசனத்தின் பின்பு நவம்பர் 19ஆம் தேதி வரை பக்தர்கள் அரசு கோல ஐயப்பனை தரிசிக்க அனுமதிக்கப்படுவாங்க. ஜனவரி 20ஆம் தேதி பந்தள மகாராஜா குடும்பத்தாருக்கு சிறப்பு பூஜையும் தரிசனமும் நடத்தப்பட்டு அன்றிரவு கோவில் நடை அடைக்கப்படும். சபரிமலை கோவிலின் சாவி பந்தள மகாராஜா குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படும். அத்தோடு மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜை கால உற்சவம் நிறைவு பெறதாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு மகர பூஜை துவங்கியது முதலே சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மகர விளக்கு பூஜைகளுக்காக நடை திறக்கப்பட்டு இரவு 11 மணி அளவில் 10 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் தரிசனம் செஞ்சிருக்காங்க. மண்டல மற்றும் மகர விளக்கு காலத்தில் இதுவரை தரிசனம் செய்த பக்தர்களின் எண்ணிக்கை 42 லட்சத்தை தாண்டி இருக்காதாகும். இதனிடையே மகர விளக்கு பூஜைக்கு இன்னும் சில மணி நேரம் இருப்பதால் பக்தர்கள் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மகர ஜோதி தரிசனம் 14ஆம் தேதி ஜனவரி அன்று மாலை 6 மணிக்கு மேல் தொடங்கி 7 மணி வரை நடைபெற இருக்கு. இதனால் அதற்கு முன்பாக சபரிமலையில் கூட்டத்தை கட்டுப்படுத்த தேவஸ்தானம் போர்டு பல்வேறு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டிருக்காங்க. இதனிடையில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நேரமும் மாற்றியமைக்கப்பட்டது. தற்போது வரை காலை 7 மணி முதல் 1 மணி வரை மட்டுமே பக்தர்களுக்கு அனுமதிக்கப்பட்டு வரதாகும். ஜனவரி 14ஆம் தேதி முதல் 1000 பேருக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் ஆன்லைன் புக்கிங் மூலம் தரிசனத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை ஜனவரி 12ஆம் தேதியில இருந்து படிப்படியாக குறைக்கப்பட்டு இருக்கு. மகர ஜோதி தரிசனம் நடைபெறும் ஜனவரி 14ஆம் தேதி பக்தர்களின் பாதுகாப்பிற்காக புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வர்றதாகும். பாதுகாப்பு ஏற்பாடுகளும் சபரிமலையில் அதிகரிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் சபரிமலை ஐயப்பன் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் சபரிமலையில் மகர விளக்கு பூஜைக்காக பக்தர்கள் கூட்டம் அலைமோதி இருக்கிறதாகவும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. சபரிமலை தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படும் முறை, அது மட்டும் இல்லாமல் பக்தர்களின் எண்ணிக்கை என பலவற்றிலும் மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. சபரிமலை செல்லும் பக்தர்கள் யாத்திரையை துவங்குவதற்கு முன்பு இதுபோல தெரிந்து கொண்டு செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். சபரிமலை ஐயப்பன் கோவில் 2024ஆம் ஆண்டு மண்டல மற்றும் மகரவிளக்கு பூஜைக்காக நவம்பர் 15ஆம் தேதியான இரவு 5 மணி அளவில் திறக்கப்பட்டது. வழக்கமான அபிஷேகங்கள் பூஜைகள் நிறைவடைந்த பிறகு இரவு ஹரிஹராசனம் இசைக்கப்பட்டு கோவில் நடை சாத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் பூஜையில் பக்தர்கள் யாரும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. பக்தர்களின் வசதிக்காக இந்த ஆண்டு தினமும் 18 மணி நேரம் கோவில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. அதிகாலை 3 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பகல் 1 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுறாங்க. பிறகு மீண்டும் நடை அடைக்கப்பட்டு மாலை 3 மணி அளவில் நடை திறக்கப்பட்டு இரவு 11 மணி வரையும் நடை திறந்திருக்கும். தினமும் பகல் 1 மணிக்கு பிறகு பம்பா நதிக்கரையில் இருந்து சன்னிதானம் செல்வதற்கு மலையேற பக்தர்கள் அனுமதிக்கப்படுவாங்க. கூட்ட நெரிசல் இல்லாமல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக திருவாந்தகூர் தேவஸ்தானம் போர்டு இந்த ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் முன்பதிவு செய்ய தெரியாத பக்தர்களின் வசதிக்காக தினமும் 10,000 பேருக்கு மட்டுமே புக்கிங் மூலம் சுவாமி தரிசனம் செய்யப்படுறதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் சபரிமலை ஐயப்பன் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சபரிமலையில் நடக்கக்கூடிய இந்த மகர ஜோதி தரிசனம் பார்ப்பதற்கு காண கண் கோடி வேணும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த மகர ஜோதி தரிசனத்தை பார்ப்பதால் நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் இதனுடைய சிறப்புகள் நிறையவே இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. தை 1ஆம் தேதி பொங்கல் பண்டிகையை தவிர சபரிமலை ஐயப்பன் கோவில் பொன்னம்பலமேடு பகுதியில் தெரியும் மகர ஜோதி தரிசனம் மிகவும் விசேஷ நிகழ்வாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே தை 1ஆம் தேதி, அதாவது மகர சங்கராந்தி என கூறப்படும் நாளன்று கேரளாவில் சபரிமலை பொன்னம்பலமேட்டில் ஏற்றப்படும் மகர ஜோதியை பார்க்க ஐயப்ப பக்தர்கள் குவிவது வழக்கம். மகர ஜோதி தரிசனத்தை காண்பதற்கு நாம் சபரிமலைக்கு செல்வது மிகவும் நமக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வீக நிகழ்வு என நம்பப்படும் நிலையில் மகர ஜோதி தரிசனம் பொன்னம்பலமேடு மலைப்பகுதியில் மனிதர்களால் ஏற்றப்படும் கற்பூரங்களால் கொளுத்தப்படும் தீபமே என்று திருவாங்கூர் தேவஸ்தான போர்டு உறுதி அளித்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படி மகர ஜோதி தரிசனத்தை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேணும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 2025ஆம் ஆண்டு சபரிமலை கோவிலில் மண்டல பூஜை மகர ஜோதி தரிசனத்தை காண்பதற்கு அதிக அளவில் பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கிய நிகழ்வான மண்டல பூஜை வழிபாடு நடைபெறதாகவும், அது மட்டும் இல்லாமல் இதை பார்ப்பதற்கு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரானந்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. sabari malai ஐயப்பன் கோவிலுக்கு விரதம் இருப்பது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. முறையாக 48 நாட்கள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிப்பதால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சபரிமலை செல்ல விரும்புபவர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாள், அது மட்டும் இல்லாமல் 19ஆம் தேதிக்குள் இந்த நாளில் மாலை அணிய வேண்டும். மாலை துளசி மாலை 108 கொண்டதாகவோ ருத்ராட்ச மணி 54 உடையதாகவோ வாங்கி அதில் ஐயப்பனின் திருவுருவம் பதித்த டாலர் ஒன்றை இணைத்து அணிய வேண்டும். தாய் தந்தையின் நல்லாசையுடன் குருசாமி ஒருவரின் கையால் ஆலயத்தில் பூஜை செய்து மாலை அணிய வேண்டும். குருசாமி கிடைக்காவிட்டால் கோவில் சென்று கடவுள் பாதத்தில் மாலையை வைத்து அர்ச்சகரிடம் தர்ச்சனை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனை குருவாக நினைத்து மாலையை தரிசனம் செய்து கொள்ளலாம். இது எதுவோ முடியாவிட்டால் கடவுளின் பிரதிநிதியான நமது தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களது கையால் மாலையை அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு மாலை அணிந்து பின்பு நாம் சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேஷ்டி சட்டை அணிய வேண்டும். பிரம்மச்சரிய விரதத்தை முழுமையாக நாம் கடைபிடிக்க வேண்டும். மாலையை எக்காரணம் கொண்டும் கலட்டக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இரத்த சம்பந்தம் உள்ளவர்களின் மரணம் ஏற்பட்டால் குருசாமியிடம் சென்று மாலையை கலற்றிய பிறகு நாம் துக்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தால் மாலையை கலற்ற நேர்ந்தால் அந்த ஆண்டு சபரிமலை செல்லக்கூடாது. பெண்களின் சடங்கு வைபவத்துக்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ செல்லக்கூடாது. மது, மாமிசம், புகைப்பிடித்தலை விட்டுவிட வேணும். மாலை அணிந்த பக்தர்கள் வீட்டில் சாப்பிடலாம். மற்றவர்கள் வீட்டில் பால் பழம் சாப்பிடலாம். வீட்டு பெண்களுக்குள் மாலை அணிந்த காலத்தில் மாதவிடாய் ஏற்பட்டால் 7 நாட்கள் கழித்து பின்னர் தான் அவர்கள் சமைத்த உணவை நாம் உண்ண வேண்டும். காலணிகள் பயன்படுத்தக்கூடாது. கன்னிசாமிகள் தங்களது வசதிக்கேற்ப வீடுகளில் பூஜைகள் நடத்தி ஐயப்பன்மார்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்யலாம்.
அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களிடம் பேசும்போது சாமி சரணம் என தொடங்கி விடைபெற்ற பொழுது சாமி சரணம் என கூற வேண்டும். இருமுடி பூஜை வீட்டிலேயோ குருசாமி இடத்திலேயோ கோவிலேயோ வைத்து நடப்படுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.